ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நமக்கு யூடியூப்லேருந்து சம்பளம் வந்துருச்சு. அந்த சம்பளத்தில் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். பாருங்க, அரிசி மூடை எடுத்து போட்டிருக்கேன். அது கிளியராக தெரியல, ஏன்னா லைட் இல்லாமல் இருக்குதா, அதனால் தெரியலந்தா. பொன்னி அரிசி 1500 ரூபா மூடை எடுத்திருக்கோம். என்ன இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு இந்த வாளி வாங்கியிருக்கேன் பாருங்க. இது வந்து இதுக்குள்ளே வந்து 5 சோப்பு இருக்கும். அந்த 5 சோப்போட இந்த வாளியோட சேர்த்து 100 ரூபா எங்கள் ஊர் கடையில். அப்படியே 2 டப்பா வாளி வந்து வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா இதில் வந்து பாப்பாவுக்கு பிஸ்கெட்டு, மிச்சரு அந்த மாதிரிலாம் போட்டு வச்சா காற்று போகாது, எறும்படையாதுல்ல. அதனால் இந்த ஒரு டப்பா சத்து மாவும் இதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து இது இருக்குது, அரிசி போட்டு வச்சுருக்கேன் வாளியில் ஃபுல்லாக. ஏன்னா மூடி அவுத்து அவுத்து நம்மளால் எடுக்க முடியாது இல்லையா, அதனால். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதம் சம்பளத்தில் இது பண்ணிட்டேன். ஏன்னா இதுனா ரொம்ப நாளைக்கு வரும் பார்த்தீங்களா. நம்ம 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கினா வந்து சீக்கிரம் சீக்கிரமாக காலி ஆயிடுது. இதுனா அப்படி இல்லை, அவ்வளோ சீக்கிரத்தில் காலி ஆகாது. காசும் மிச்சம் பண்ணலாம் இல்லையா, அதனால் நான் வாங்கிட்டேன். அப்படி வாளியும் வாங்கிட்டேன். சரி, செலவோட செலவாக இதுவும் போகட்டும் அப்படின்னு. மொத்தமாக எவ்வளோ ஆயிருக்குன்னு நீங்கள் கணக்கு பண்ணுங்க. 1700 ரூவா ஆச்சு. சில்லற காசு கையில் கொஞ்சம் வாங்கிட்டேன், 30 ரூபா. மொத்தமாக 1700 ரூபா எனக்கு செலவு. நேற்றே வாங்கிட்டேன், நேற்று நைட்டு இது பண்ணிட்டேன். அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இதே மாதிரி இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்கை வச்சு தான் இந்த மாதிரி வீடியோ போடலாமா, இந்த மாதிரி சொல்லலாமான்னு எனக்கும் ஒரு இது வந்து என்னன்னு சொல்ல அது தெரியும். கமெண்ட்டும் நல்லா பண்ணுங்க. வேறு என்னென்ன மாதிரிலாம் செய்யலாம், நிறைய வீடியோ போடலான் இருக்கேன். நாளைக்கு வந்து நம்ம ஊர் சந்தை வேறு இடத்துக்கு மாற்றிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த சந்தையை போய் நாளைக்கு பார்க்கலாம். பாப்பாவையும் தூக்கிட்டு விளையணுமா, இல்லைன்னா அத்தை கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு. அத்தை கிட்ட கொடுத்துட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு உங்களுக்கு தாங்க. பாய். பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கா, அதனால நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இல்லைன்னா அடுத்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பாய்.